Hi friends, welcome to R two S kitchen. இன்றைக்கி ஆட்டு மூளை வறுவலை ஒரு சூப்பரான ஸ்பெஷல் மசாலாவை ரெடி பண்ணி நம்ம செய்ய போகிறோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சே சூப்பராக அந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணலாம். நிறைய பேர் இது கூட முட்டையை சேர்த்துருவாங்க. அதனால் எல்லாமே உங்களுக்கு அந்த ஆட்டு மூளையும் சேர்த்து முட்டை சேர்க்கும்போது அது ஒரு முட்டை வறுவல் மாதிரியே உங்களுக்கு டேஸ்ட்டை கொடுத்துரும். அந்த மாதிரி இல்லாமல் தனியாக மூளையை மட்டுமே வச்சு இந்த வறுவலை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். சமையலே செய்ய தெரியாது, இல்லை இப்போ தான் கற்றுட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இதை நம்ம செஞ்சு முடிச்சிட முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து மூணு ஆட்டு மூளை தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ இதில் நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஊற விட்டுற போகிறேன். இதை ஏன் நல்லா நம்ம மஞ்சத்தூளில் ஊற வைக்கிறோன்னா இதோட கவுச்சி ஸ்மெல் எதாக இருந்தாலும் போயிடும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மஞ்சள் தண்ணியில் அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை எடுத்து இந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு ரெண்டு முறை நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது உடையாமல் எப்படி நம்ம செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ இதுக்கு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தனியாத்தூள் ஒரு ஸ்பூன். அடுத்தது மிளகாய்த்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எதனாலனா மிளகாய் வத்தலும் தனியாவும் நான் தனித்தனியாக அரைச்சி வைக்கும்போது மஞ்சள் கட்டி போட்டு தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் மஞ்சத்தூள் கம்மியாக சேர்த்துக்கிறேன். தொடர்ந்து என்னோட சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது தெரியும், தெரியாதவங்களுக்காக தான் நான் இப்போ சொன்னேன். இப்போ முழு மிளகை ஒரு ரெண்டு ஸ்பூனை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக பொடி பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் நல்லா இடித்து போட்டாலே போதும். இப்போ இது எல்லாத்தையும் கை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கும். இப்போ இது கூட தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அதை எல்லாத்தையுமே கை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த உப்பு கூட நீங்கள் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மிளகு எல்லாமே ஒன்றோட ஒன்று சேரணும் இல்லையா, அதனால் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் சூடானதும் நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு. சமையல் ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸி தாங்க. மேக்ஸிமம் நான் எப்போவுமே நான்வெஜ்ஜெல்லாம் வெளியே அதிகமாக வாங்கி சாப்பிட மாட்டோம். வீட்டில் இந்த மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிடுவோம். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா அந்த எண்ணெயிலே நம்ம எடுத்து வச்ச மசாலாவை போட்டு வறுத்துக்கலாம். சும்மா ஒரு செகண்ட் தான் நல்லா வறுத்துட்டு உடனே நீங்கள் அதில் தண்ணி ஊற்றிடணும், இல்லட்டா கருகி போயிடும். பாருங்கள், உடனே தண்ணி ஊற்றியாச்சு. இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் டக்குன்னு தண்ணி ஊற்றிடணுங்க, இல்லைன்னா நல்லா கருகி போயிடும். அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுட்டு இதை நீங்கள் பண்ணுங்கள். இல்லை உங்களால் அந்த மாதிரி பண்ண முடியலன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை போட்டுட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அந்த ஆட்டு மூளையை மூணையும் நான் அப்படியே போட்டுற போகிறேன்.
இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாமாங்கிற டவுட் இருக்கும். கண்டிப்பாக சேர்க்கணுங்க. நான்வெஜ்னாலே கண்டிப்பாக இஞ்சி பூண்டு நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்சம் நல்ல மணமாக வாசமாக இருக்கும். அது எப்போ நம்ம சேர்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மூளையை போட்டதுக்கப்புறமா நீங்கள் இந்த தண்ணி எல்லாத்தையும் மேலே இந்த மாதிரி கொஞ்சம் தெளித்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து எடுத்து மேலே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள். அப்படியே விடாமல் கொஞ்சம் அந்த மிளகாய் தூள் காரம் எல்லாம் மேலே படுறது மாதிரி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்த உடனே நீங்கள் இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ அடுப்பை அப்படியே நீங்கள் சிம்மில் வச்சு விட்ருங்க. நல்லா கொதித்து வரட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வச்சதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இந்த மூளை எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சிடறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதோட நடு பகுதியில் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்கும் போது தான் அடி பிடிக்காமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் கம்மியாகி வந்திருக்கு. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு முறை நான் திருப்பி போட்டுக்க போகிறேன். அப்போ தான் இந்த சைடும் நல்லா வேகும் இல்லையா, அதனால் நல்லா திருப்பி போட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ என்ன ஆகும்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். நமக்கும் நல்ல மணம் வர ஆரம்பிக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், நல்லா ரெண்டு சைடும் நமக்கு வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நல்லா ஒரு முறை திருப்பி போட்டுட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ண போகிறோம். நம்மளோட கரண்டியை வச்சே சூப்பராக இதை கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் குழையாமல் சூப்பராக உங்களுக்கு பீசஸாக கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நமக்கு எந்த சைஸில் பீஸ் வேணுமோ அந்த சைஸில் இந்த கரண்டியை வச்சு சூப்பராக கட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் இது நல்லா சுண்டி வரும்போது அதோட மசாலாலாம் அதில் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சிடுறேன். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், அதில் இருந்த தண்ணி எல்லாமே நல்லா கம்மியாயிடுச்சு. இது நல்லா சுருண்டு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் உங்களுக்கு இருக்குங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா அடி பிடிச்சிட்டு ரொம்ப நல்லாவே இருக்காது. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை போட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு நெய் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ தான் நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆட்டு மூளை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை புதுசாக யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.